எனக்கு ரசிகர்களா நீங்க நல்ல பேர் வாங்கி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துறாதீங்க அப்படின்னு ஏகே அவர்கள் ரொம்பவே ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு. தமிழ் திரையுலகுல முன்னணி ஹீரோவா இருக்கக்கூடியவர் ஏகே அஜித் அவர்கள். இவருடைய நடிப்புல இந்த வருஷத்துல வெளியான குட் பேட் அக்லி ஒரு மாபெரும் வெற்றியை கொடுத்தது. இந்த படத்தோட வெற்றிக்கு அப்புறமா மறுபடியும் ஆதிக் ரவிச்சந்திரன் அவரோட சேர்ந்து வேலை செய்ய அஜித் அவர்கள் முடிவு பண்ணியிருந்தாரு. எஸ், AK64 படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் அவர் டைரக்ட் பண்ண ரோமியோ பிக்சர்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பு வரக்கூடிய மாதங்கள்ல துவங்கும் அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வெளியாகிட்டு இருக்கு. ஏகே அவருக்கு கார் race மேல எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரீசெண்டா அவருடைய ஆடியோ ஒண்ணு வைரல் ஆகிட்டு வருது. அந்த ஆடியோல என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு நீங்க நல்ல பேர் வாங்கி தர வேணாம், அட்லீஸ்ட் கெட்ட பேரை வாங்கி தராம இருந்தாவே போதும். உங்க ஆர்வம் எனக்கு புரியுது. You love me so much, I love you too. But மத்தவங்க அந்த அன்பை தப்பா புரிஞ்சுக்காம இருக்க ஒரே ஒரு வழிதான் இருக்கு, எல்லாரும் கண்ணியமா நடந்துக்கோங்க. ஒவ்வொரு பேட்டிகளிலும் என்னுடைய ரசிகர்கள் கண்ணியமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு வரேன், அந்த பெயரை காப்பாத்துங்க, இது என்னுடைய அன்பான கட்டளை பிளீஸ் அப்படின்னு ஏகே அவர்கள் பேசியிருக்கக்கூடிய ஆடியோ இப்போ சோசியல் மீடியால வலம் வருது.